ஸ்ரீ குருப்யோ நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக Guru சாக்ஷாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். காஞ்சி மகாஸ்வாமி தர்மசாஸ்திரங்களை நிறைய ஆதரித்தவர் என்று நமக்கு தெரியும். இந்த தர்மசாஸ்திரங்களை பற்றி அவர் என்ன சொல்கிறார்? இந்த வினாவை நாம் கேட்டு பார்ப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. நம்மில் பலருக்கு தர்மசாஸ்திரம் என்பது இன்றைக்கு பொருந்தி வராது என்கிற எண்ணம் உண்டு. அந்த காலத்தில் எதையெதையோ சொல்லி வைத்தார்கள், அவற்றையெல்லாம் இன்றைக்கு நம்மால் இன்றைக்கு இருக்கிற எந்திர வாழ்க்கையில் கடைபிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, இவையெல்லாம் அவுடேட்டட், ஒப்சலீட் என்றெல்லாம் நினைப்போம். ஒரு தர்மசாஸ்திர புத்தகத்தை கையில் வைத்துக்கொண்டு அந்த புத்தகத்தில் இருக்கிற விதிகளை பற்றி தன்னை சுற்றி இருந்த சீடர்கள் பக்தர்களிடத்தில் பெரிய பெரியவா ஒரு முறை பேசினார். அப்போது என்ன சொல்கிறார்? அந்த புத்தகம் கொஞ்சம் தடியாக இருந்தது. நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அந்த புத்தகத்தில் போட்டிருந்தது. அதை வைத்துக்கொண்டு சொல்ல ஆரம்பித்தார். இந்த புஸ்தகத்தை ஒரு புரட்டு புரட்டினால் எனக்கே கொஞ்சம் தலை சுற்றுகிற மாதிரி இருக்கிறது. எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்கள், ஒரு சின்ன குழந்தை போல. எனக்கே தலை சுற்றுகிற மாதிரி இருக்கிறது, இவ்வளவும் செய்கிறது சாத்தியமா என்று தோன்றுகிறது. நான் மடாதிபதி, தன்னையே சொல்லிக் கொள்கிறார். நான் மடாதிபதி, ஆச்சாரங்களை அனுஷ்டிக்க எனக்கு வசதி நிறைய இருக்கிறது. சுற்றி இருப்பவர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் அந்த வசதியெல்லாம் செய்து கொடுக்கிறீர்கள், எனக்கே முடியுமா என்று இருந்தால், அந்த புத்தகத்தில் இருப்பதையெல்லாம் தான் அனுசரிக்க முடியுமா என்கிற கேள்வி உள்ளுக்குள்ளே வருகிறதே, அதை வைத்து கொண்டு சொன்னார், எனக்கே முடியுமா என்று இருந்தால் இந்த காலத்தில் டவுன் லைஃபில் மாட்டிக்கொண்டிருக்கிற உங்களை பற்றி என்ன சொல்வது? இந்த கேள்வியை கேட்டாரே என்பதற்காக செய்யாமல் விட்டுவிடலாம் என்று அவர் ஒரு ரைடர் கொடுக்கிறார் என்று நினைத்து கொள்ளக்கூடாது. அடுத்தது சொல்கிறார், அவரவருக்கு முடிந்த மட்டும் அட்மோஸ்ட் பிரயத்தனம் பண்ணணும்.
முடிந்த வரைக்கும் எவ்வளவு முயல்கிறோமோ அவ்வளவுக்கு நம்மால் முடிந்தவரை அவற்றையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும். பாக்கியும் முடியவில்லையே என்று மனசார பச்சாதாபப்படணும். ரிட்டையர் ஆன விட்டாவது இன்னும் எவ்வளவு ஜாஸ்தி பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணணும் என்று சங்கல்பம் கொள்ள வேண்டும். இப்படி சொல்லிவிட்டு அவற்றிலே இருக்கிற அந்த சாஸ்திர விதிகளை பற்றி இன்னும் விளக்கமாக சொல்கிறார். இந்த சாஸ்திர விதிகளில் சிலவற்றையெல்லாம் பார்த்தால் நமக்கு பொருத்தமில்லாதது போல தோன்றும். அப்படி பொருத்தமில்லாதது போல சின்ன சின்ன விஷயங்கள் போல, இன்னும் சொன்னால் பெட்டி என்று சொல்கிறோமே, அப்படி பெட்டியாக இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கொண்டு விளக்குகிறார். ரொம்ப சிறியதாக இருக்கக்கூடிய ஒன்று இதில் நிறைய போட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தை காட்டி சிலதை பார்த்தால் நவீன நாகரீகக்காரர்களுக்கு சிரிப்பாக வரும். நெருப்பை வாயால் ஊதக்கூடாது, இது நமக்கெல்லாம் தெரியும். நம்முடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் நெருப்பை வாயால் உண ஊதக்கூடாது என்பார்கள். விளக்கேற்றும் போது கூட அந்த நெருப்பை அணைப்பதற்கு முறை சொல்வார்கள் இல்லையா? ஆக நெருப்பை வாயால் ஊதக்கூடாது என்று சொல்கிறார்களே, இன்றைக்கு இதெல்லாம் சாத்தியமா? இன்றைக்கு எத்தனையோ சந்தர்ப்பங்களில் நெருப்பை அணைப்பதற்கு, வேகமாக அணைப்பதற்கு, மற்றவர்கள் மீது அது பட்டுவிடக்கூடாது என்றால் வாயால் ஊதுவதுதானே சுலபம் என்று நினைக்கிறோம். ஆனால் அதற்கு காரணம் சொல்கிறார் பாருங்கள். நெருப்பை வாயால் ஊதினால் சாம்பலோ, அப்போதிருந்த காலத்தில் கெரசின் புகையோ லங்ஸுக்குள் போய்விடும் என்பது இந்த ரூலுக்கு ஒரு காரணம். எவ்வளவு ஹைஜீனிக்காக, எவ்வளவு ஹெல்த் கான்ஷியஸாக இந்த ரூல் போடப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். வேதத்தில் இதற்கு ஒரு காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாயால் ஊதுவதால் எச்சில் காற்று அக்னி பகவான் மேலே பட்டு அபச்சாரமாகிவிடும். அக்னி பகவான் மீது படும், அக்னி பகவானா அங்கே இருக்கிறார் என்று நாம் குதர்க்கமாக ஒரு கேள்வி கேட்கலாம். அங்கே அக்னி பகவான் என்று ஒரு தெய்வ ஸ்வரூபம் இருக்கிறதா என்று அனலைஸ் பண்ணுவதை விட, அந்த அக்னி மீது நம்முடைய எச்சில் படுகிறது என்றால் அக்னி மீது மாத்திரம் அல்ல, அந்த நேரத்தில் அந்த எச்சில் துளி அக்னியை தாண்டி பக்கத்தில் இருக்கிற காற்றில் கலந்து விடலாம். அப்படி காற்றில் கலக்கும் போது நம்முடைய உமிழ் துளியில் இருக்கிற ஏதாவது கிருமி அந்த காற்றிலே பறந்து மற்றவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம்.
இந்த விஷயத்தை தான் அந்த முதல் ரூல், அந்த ரூலுக்கு இருக்கிற காரணம் என்று பெரியவா தெளிவுபடுத்துகிறார். இதை சொல்லிவிட்டு இதற்கு ஒரு விளக்கம் தருகிறார். இதெல்லாம் பர்சனல் ஹைஜீன். நகத்தை கிள்ளக்கூடாது, எச்சில் பண்ணக்கூடாது, இன்னின்ன நாளில்தான் இப்படி நீராட வேண்டும், இதெல்லாம் பர்சனல் ஹைஜீன். சரி, இதே தர்மசாஸ்திரத்தில் அடுத்ததாக என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறது என்று பார்த்தால், மனிதர்கள் சமூகத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது. சூதாடக்கூடாது, மதுபானம் கூடாது, எப்படி மற்றவர்களிடத்தில் பேச வேண்டும், எந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், எந்த சொற்களை பயன்படுத்தக்கூடாது. ஒருவர் எங்கேயாவது புறப்பட்டு போகிறார், அப்படி புறப்பட்டு போகும்போது அவர் காதில் விழும்படியாக அமங்கலமான ஒரு சொல்லை சொன்னால் தான் புறப்பட்டு போகிற எந்த செயலோ அந்த செயல் சரியாக நடக்காது என்று ஒரு சைக்கலாஜிக்கல் டிப்ரெஷன் அவருக்கு ஏற்படும். ஆக இந்த மாதிரியான விஷயங்கள் சோஷியல் ஹைஜீன் என்கிறார். முதலில் பர்சனல் ஹைஜீன், அடுத்தது சோஷியல் ஹைஜீன். மனிதர்கள் குடும்பமாக மட்டுமில்லை, சமுதாயமாகவும் வாழ வேண்டியவர்கள். ஒருவருக்கொருவர் ஏதாவது ஒரு விதத்தில் சார்ந்துதான் வாழ வேண்டியிருக்கிறது. நான் தன்னந்தனியாக வாழ்ந்து விடுவேன் என்று எந்த மனிதனாவது சொல்ல முடியுமா? தனி மனிதர்கள் மாத்திரமில்லை, குடும்பங்கள் கூட என்னுடைய குடும்பம் மாத்திரம் போதும் என்று வாழ்ந்துவிட முடியாது. எனவேதான் இந்த சோஷியல் ஹைஜீன், மற்றவர்களோடு பழகக்கூடிய விதத்தில் எப்படியெல்லாம் பழக வேண்டும் என்பதை பற்றி நம்முடைய சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. இதிலே இருந்து அடுத்ததற்கு வருகிறார் பெரியவர். விவாக காலம், யாத்ரா காலம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். அதே போல சில குறிப்பிட்ட கால நேரங்களில் மட்டும்தான் சிலவற்றை செய்ய வேண்டும், மற்ற நேரத்தில் அவற்றை செய்யக்கூடாது. இப்படி சொல்லிக்கொண்டே வந்து இதிலே ஒரு சின்ன விலக்கை அவரே வைக்கிறார். இந்த தர்மசாஸ்திர விதிகளிலே பார்த்தால் சில ஆடைகள் எந்த நேரத்தில் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் என்று இருக்கும். சில ஆடைகளை துவைத்துத்தான் பயன்படுத்த வேண்டும், சில ஆடைகளை உலர்த்தி பயன்படுத்த வேண்டும், இப்படியெல்லாம் இருக்கும். இதற்குத்தான் மடி ஆச்சாரம் என்று சொல்லுவார்கள். சில ஆடைகளுக்கு இந்த மடியும் ஆச்சாரமும் கிடையாது.
நார்மடி என்று ஒன்று சொல்லுவார்கள். சில பேருக்கு அது எப்படி இருக்கும் என்று தெரியும், சில பேருக்கு இப்போது புழக்கத்தில் இல்லை என்பதனால் தெரியாது. இந்த நார்மடி பட்டு, பட்டிலே செய்யப்பட்ட நெய்யப்பட்ட ஆடைகள், சால்வை என்று சொல்லுகிறோமே, குளிருக்கு போர்த்தி கொள்ளக்கூடிய கம்பளி, இவற்றுக்கெல்லாம் மடியும் ஆச்சாரமும் இல்லை என்பது பொது விதி. காரணம், இவற்றை அவ்வப்போது துவைத்து கொண்டிருக்க முடியாது. கம்பளியை கொண்டு போய் துவைத்து போட்டால் என்ன ஆகும்? அந்த கம்பளியை உலர்த்துவது என்பதே சாத்தியமில்லை. அதே போலத்தான் பட்டும் கூட அதை அதிகமாக துவைத்து அல்லது அதிகமாக வெயிலிலே போட்டால் அது தரம் குறைந்து போய்விடும் என்பதற்காக அப்படியெல்லாம் சில விதிகளை விதிமுறைகளை வைத்தார்கள். இந்த பட்டு பயன்படுத்துவதை பற்றி மகாஸ்வாமி அந்த ஆச்சாரத்திலே இருந்து ஒரு சின்ன விலக்கை கொடுக்கிறார். பட்டை பற்றி என்னுடைய அபிப்பிராயத்தை சொல்ல வேண்டும். உங்களுக்கே தெரிந்திருக்கும், ஒரு முழ பட்டுக்காக நூற்றுக்கணக்கில் பட்டுப்பூச்சிகளை கொல்ல வேண்டியிருக்கிறது. இதனாலே அஹிம்சா பரமோதர்மக என்கிற பெரிய ஆச்சாரத்திற்கு பங்கம் வந்து விடுகிறது. அதுவும் தவிர பட்டு விலையும் ரொம்ப ஜாஸ்தியாக இருப்பதால் பட்டுப்புடவை போன்றவற்றால் குடும்ப பொருளாதாரமே சீர்கெடுகிறது. இதிலே வசதி இருக்கிறவர்களை பார்த்து வசதி இல்லாதவர்களும் காப்பி பண்ண பார்ப்பதால் ரொம்பவும் கஷ்டம், கடன் எல்லாம் உண்டாகிறது. இந்த காரணங்களை உத்தேசித்துத்தான் பட்டு கூடாது என்று நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். ரொம்ப அத்தியாவசியமானால் அஹிம்சா பட்டு என்பதாக பூச்சியை கொல்லாமலே நெய்கிற பட்டு வஸ்திரங்களை உபயோகப்படுத்தலாம். வழக்கமான பட்டின் ஷைனிங் இந்த அஹிம்சா பட்டில் இல்லைதான் என்றாலும் ஜீவகாருண்யத்தை உபதேசித்து இவற்றைத்தான் நாம் பயன்படுத்த வேண்டும். ஜீவகாருண்யத்தை உத்தேசிக்கிறது மாத்திரமல்ல, ஜீவகாருண்யத்தை உபதேசித்து என்ன பொருள், மற்றவர்களுக்கும் இதை எடுத்துச் சொல்லி எப்படி இருக்கிறது பாருங்கள். ஆச்சாரத்திலே பட்டு என்று சொல்லி இருந்தாலும் ஒரு பெரிய விதிக்காக, பெரிய தர்மத்திற்காக நம்முடைய சுயநலத்தை, நம்முடைய தர்மத்தை, ஸ்வதர்மத்தை கொஞ்சம் அந்த இடத்தில் மாற்றிக்கொள்ளலாம். இதுதான் பெரிய பெரியவா. ஒரு பெரிய தர்மம் என்பது என்ன? உலகத்திலே இருக்கிற எந்த ஜீவனுக்கும் ஹிம்சை கூடாது என்றால் அந்த பட்டுப்பூச்சிகளை கொன்று அதிலே இருந்து கிடைக்கிற பட்டு நமக்கு தேவைதானா?
அந்த பட்டுப்பூச்சிகளை நாமாக கொல்லாமல் இயற்கையாக அவை இறந்த பின்னால் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன பட்டு இழைகளை வைத்து நெசவு செய்து அதனாலே கிடைக்கக்கூடிய அஹிம்சா பட்டை வேண்டுமானால் பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ரூல், எந்த ரெகுலேஷன் எல்லோருக்கும் பொதுவான நன்மையை தருமோ அந்த நன்மையை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் பெரியவாளுடைய ஆசை. அதனாலே தான் தர்மசாஸ்திரங்களில் ஒரு பக்கம் பர்சனல் ஹைஜீன், இன்னொரு பக்கம் சோஷியல் ஹைஜீன், இதையெல்லாம் தாண்டி ஒரு சோஷியல் இன்டர்டிபெண்டன்ஸ், எல்லோருமாக சேர்ந்து வாழ்கிற ஒரு அற்புதமான கூட்டு வாழ்க்கை என்பதை பெரியவா நமக்கு வழிமுறையாக கொடுத்தார்கள். அவர் காட்டியிருக்கிற பாதை, அந்த பாதையில் அவருடைய கையை பற்றி கொண்டே நடந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பாகத்தான் இருக்கும். வாருங்கள், பெரியவா வழிகாட்ட அந்த பாதையில் மேலும் தொடர்ந்து நடக்கலாம்.